வணக்கம் வாசகர்களே, ட்ரீம்ஸ் நாவல்ஸ் நடத்தும் அக்ஷரயுக்தம் போட்டியில் கலந்து கொண்ட எழுத்தாளர்களுக்கு கொடுக்கப்பட்ட சவாலில் பங்கு பெற்ற கதைகளின் வரிசையில் அடுத்த கதை இது உங்களுக்காக. அக்ஷரயுக்தம் கதை எண் 37. நாயகன் பைரவன் ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்தவன். சற்று கோபக்காரனும் கூட. தன்னையும் தன்னை சார்ந்தவர்களையும் யாராவது ஏளனமாக பார்த்துவிட்டால் கூட அவர்களை துவம்சம் செய்து விடுவான். அப்படிப்பட்டவனுக்கு தனது அத்தை வீட்டாருடன் மனக்கசப்பு ஏற்பட்டுவிட அதனால் சில தீர்மானங்களை எடுக்கிறான். நாயகி வைரம் தனது பெயரிலேயே செல்வ செழிப்பை வைத்திருப்பவள். தன்னிடம் யார் எப்படி நடந்து கொள்கிறார்களோ அதையே அவர்களிடம் பிரதிபலிப்பவள். இவளுக்கு நம் நாயகன் பைரவன் மீது காதல் வருகிறது. இப்படி தூரத்துல இருந்து பார்த்தே அவரோட குடும்பம் நடத்தலாம்னு நினைக்கிறியாடி? நானும் 4 வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கேன் அவர்கிட்ட போய் உன் லவ்வ சொல்லுன்னு. ஆனா நீ கேட்கவே மாட்டல்ல என கடிந்தாள் வைரத்தின் தோழி யாதவி. அவளின் வார்த்தையில் முகம் கசங்கிய வைரம், அவர்கிட்ட காதல சொல்லி மறுபடியும் அவர் என்ன வேணாம்னு சொல்லிட்டார்னா என்னால் அதை ஏத்துக்க முடியாது யாதோ. தூரத்தில் இருந்த பைரவனை பார்த்து கொண்டே யாதுவிடம் கூற, அடி பாவி, அப்ப நீ ஏற்கனவே அவர்கிட்ட சொல்லிட்டியா என அதிர்ந்தாள் யாது. ஆம் என்பதை போல் தலையை ஆட்டிய வைரம் மண்டபத்திலிருந்து வெளியேறிய பைரவனையே இமை மூடாமல் பார்த்து கொண்டு இருந்தாள். தோழி கூறியதை கேட்டு அதிர்ந்த யாதவி, எங்க சொன்ன, எப்படி சொன்ன, அதுவும் எனக்கு தெரியாம எப்ப சொன்ன என்று வரிசையாக கேள்வியை அடுக்க சலிப்பாக அவளை திரும்பி பார்த்த வைரம், அதெல்லாம் அப்புறம் சொல்றேன், இப்போ கிளம்பலாம் வா, ஆபீஸ்க்கு டைம் ஆச்சு என சாப்பிடாமலேயே அவளை இழுத்து கொண்டு சென்றிருந்தாள். இவளின் காதல் பைரவனின் தீர்மானத்தை குலைக்குமா, அல்லது வைரத்தின் காதலுக்காக பைரவன் தனது தீர்மானத்தை மறுபரிசீலனை செய்வானா? தெரிந்து கொள்ள வாசியுங்கள் முரடா உன்னை ரசித்தேன். இந்த கதையை தொடர்ந்து வாசிக்க விரும்பினால் ட்ரீம்ஸ் நாவல்ஸ் வலைதளத்திற்கு சென்று அக்ஷரயுக்தம் போட்டி கதை எண் 37 வாசிக்கலாம். வாசித்துவிட்டு உங்கள் லைக்ஸ் மற்றும் கருத்துக்களை தெரிவித்து போட்டியில் பங்கு பெற்றுள்ள எழுத்தாளர்களை உற்சாகப்படுத்துங்கள். மறக்காமல் ட்ரீம்ஸ் நாவல்ஸ் வலைதளத்திற்கும் உங்களது ஆதரவுகளை தாருங்கள். நன்றி.